Hi students, welcome to I K I A S Academy Trichy. இதுவரையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் நடக்க போகிற S I exam ஒரு மிகப்பெரிய டஃபஸ்ட் காம்படிஷனாக மாறப்போகுது. அதுக்கு எப்படின்ற பாசிபிலிட்டிஸ், என்னென்ன ரீசன்ஸ் தெரியுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் இப்போ ஃபுல் மார்க் டெஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ ஒரு பத்து டெஸ்ட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொஷின்ஸ் இருக்கும், பிடிஎஃப் மோடில் இருக்குது. ஸோ டெலிகிராமில் போட்டுட்டோம். ஸோ ஆயிரத்தி நானூறு கொஷின் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். உங்களுக்கு இதுக்கு வந்து ஆப்டிடியூட் கிளாஸஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். So reasoning and aptitude classes ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது இல்லாமல் இது எல்லாமே சேர்த்து ஹண்ட்ரடுக்கு தான் வருது. ஸோ ஆயிரத்தி நானூறு questions, ten test, P D F, Tamil and English plus aptitude class plus இது எல்லாமே சேர்த்து நூறுரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ இது வேணுங்கிறவங்க மேலே தர seven seven zero eight nine seven two eight one நம்பருக்கு வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் வேணுங்கிறவங்களுக்கும் இப்போ ஆஃபரில் இருக்குது. So fif forty nine to fifty test இப்போதைக்கு போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எனக்கு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் வேணுமா இல்லை ஃபுல் டெஸ்ட் வேணுங்கிறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, அஸ் யூஸ்வல் ஒரு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா S I exam அதோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து எக்ஸாம் முடிஞ்சு ஃபிசிக்கல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்து ஒரு ஒன்லேருந்து ஒன்னே கால் வருஷத்துக்கு கொடுத்துருவாங்க. பட் இந்த வருஷம் அப்படி இல்லை. வெப்சைட்டில் ஸ்டார்ட் பண்ணி எக்ஸாம் வருதுன்னு ஸ்டார்ட் பண்ணி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அப்புறம் இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி திருப்பி அப்புறம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து கோர்ட் கேசஸ் பல தடவை தலையிட்டு இப்போ தான் எக்ஸாம் டேட்டே வந்திருக்கு. ஆனால் இதுக்குள்ளேயே அந்த ஒன் டு ஒன்னே கால் வருஷம் பீரியட் முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த பீரியட் பொறுத்த வரைக்கும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வெக்ஸாக இருந்தாங்க, படிக்க முடியல, எப்போ எக்ஸாம் வரும் எக்ஸாம் வரும்னு. ஆனால் சில ஸ்டூடெண்ட்ஸு ஸோ ஓரளவுக்கு கடைசி அட்டம்ப்டில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு படித்து ஆகணும், வேலைக்கு போயே ஆகணுன்ற சுச்சுவேஷனில் இருந்தவங்க எல்லாமே ஓரளவுக்கு படிச்சுட்டாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பெரிய டஃப் காம்படிஷன் கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு பெரிய டஃப் காம்படிஷன் கொடுக்க போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க ரெடி ஆனதுனால சில ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய காம்படிஷன். ரெண்டாவது வேக்கன்சிஸ் பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய வேக்கன்சி சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப எதிர்பார்த்தோம், எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னே இப்போ around eight hundred plus nine hundred ப்ளஸில் ஓடிட்டுருக்கு. ஸோ மேக்ஸிமம் போனால் தௌசண்ட் என்ற அளவில் ஃபைனலாக ஸ்டேஜில் எதிர்பார்க்குறோம். ஸோ இன்னும் இன்க்ரீஸ் ஆகுனா கொஞ்சம் நல்லது தான். ஸோ பட் இந்த ஸ்டேஜில் வேக்கன்சிஸும் ஒரு லிமிட்டடாக இருக்குது, டூ மச் டைம் இருக்குது. இதில் ப்ரிப்பேர் ஆன ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா ரெடியானவங்க இருக்காங்க, வாய்ப்பை யூஸ் பண்ணவங்களும். ஸோ வெப்சைட் படிக்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ படிக்கிறாங்க, ஆஃபர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிக்கிறாங்க. ஸோ அவங்களையும் குறை சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த ரெண்டு சுச்சுவேஷனையும் வச்சு பார்க்குறப்ப ஒரு ஹெவியஸ்ட் காம்படிஷன். எப்பவுமே எக்ஸாம் வரும், ஸ்டூடெண்ட் என்ன மென்டாலிட்டி இருக்குன்னா மூணு மாதம் தான் இருக்குது, நம்ம என்ன படிக்க முடியும், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், ஏஜ் இருக்குது, நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ஒதுங்கி போயிடுவாங்க. இந்த தடவை அப்படி இல்லை, நிறையா பிளென்டி ஆஃப் டைம் இருந்ததுனால எல்லாருமே ஓரளவுக்கு ஸ்லோ ஸ்லோவாக படித்தவங்க எல்லாமே டஃப் காம்படிஷன் கொடுக்க வந்துட்டாங்க. அதுதான் இந்த எக்ஸாமுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸு. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் படிங்க, கண்டிப்பாக நல்லா படித்தவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கப்புறம் படிக்கிறத விட மோர் ப்ராக்டிஸ் தான் சக்ஸஸ் பக்கத்தில் கொண்டு வரும்.
இந்த ப்ராக்டிஸ் வந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். ஸோ ஒன் ஆர் டூ கொஷின்ஸ்லேருந்து ஃபைவ் டூ சிக்ஸ் கொஷின்ஸ் வரைக்கும் நீங்கள் இதில் வந்து டெவலப் பண்ணிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின் வேணுங்கிறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் தான். இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வச்சுருப்போம். அதில் நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கும் போடலாம். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. Thank you.